வணக்கம். புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். விஜயகாந்த் சார் வந்து தவசி படம் எடுத்துகிட்டு இருக்கும்போது ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. அது என்னென்னா, ஒரு கிராமத்தில் ஒரு முடியாத ஒரு ரசிகர் வந்து தனக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதுறாரு. அந்த லெட்டரில் என்ன எழுதியிருக்குன்னா, என்னால் எந்திரிச்சு நடக்க முடியாது, நான் உங்கள் ரசிகராக இருந்தேன், நான் நல்லா இருந்த வரையிலும் உங்கள் படத்தை ஒரு படத்தை மிஸ் பண்ணாமல் நான் பார்த்துருக்கேன், உங்களை எனக்கு அவ்வளோ பிடிக்கும், நீங்கள் சாப்பாடு போடுறத வள்ளல்னு நான் தெரிஞ்சிருக்கேன், நான் சென்னை வரும்போதெல்லாம் உங்கள் ஆஃபீஸில் வந்து நான் சாப்பிட்ருக்குறேன், ஆனால் இப்போ என்னால் எந்திரிச்சு நடக்க முடியல, தயவு கூர்ந்து என்னை வந்து பா பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடிதத்தில் எழுதிருந்துச்சு. அது வந்து ஷூட்டிங் முடிகிற வரலுமே சாருக்கு வந்து நான் யாரும் வெளிப்படுத்தலை. ஷூட்டிங் முடிஞ்சு எல்லாம் ஊருக்கு கிளம்பி போகிற டைமில் அந்த லெட்ரு அவர் கையில் கிடச்சிருக்கு. அதை எடுத்து பார்த்துருக்காரு. தன்னோட ரசிகருக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்திருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு உடனே காரை திருப்புன்னு சொல்லிட்டு திருப்பிட்டு போய் பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே தன்னுடைய கூட இருந்தவங்கெல்லாம் பாடி கார்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்லிக்கிறாங்க, நீங்கள் அங்கே போகிறது சேஃப்டி இல்லை, அது வந்து சாதாரண மக்கள் வாழ்கிற வீடு, அங்கே நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு பாதுகாப்பு இருக்குமானே தெரியாது, நீங்கள் அங்கே வேங்க வேண்டாம் கேப்டன், வேணா அவர் முடியாதவர் வீட்டில் கூப்பிட்டு நாங்கள் அங்கே பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்காரு. விஜயகாந்த் அடாவடியாக என்ன பாதுகாப்பு இல்லைனாலும் பரவாயில்ல, அவன் எப்பேற்பட்ட ஆள்னாலும் பரவாயில்ல, முதல்ல அவர் என்னோடய ரசிகன், அதனால் நான் அவனை பார்க்குறது என்னோடய கடமை, இந்த வாழ்வு அவன் கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு காரை திருப்பிட்டு போய் அந்த ரசிகரை பார்த்துட்டு அவருக்கு தேவையான உதவிகள் செஞ்சுட்டு, அது சாலை வீடு, ஒரு கூரை வீடு, அதுக்குள்ளே போ ம மற்ற ஊர்க்காரங்க போகிறதுக்கே அச்சப்படுற வீடு அது. ஆனால் விஜயகாந்த் சார் வந்து உள்ளே போய் அவர் கூட உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு அவருக்கு என்ன தேவையோ அதை செஞ்சுட்டு மறுபடியும் புறப்பட்டு, உனக்கு எப்போ விருப்பப்பட்டாலும் சரி என்னோடய பர்சனல் நம்பர் கூப்பிடுன்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் கொடுத்துட்டு கிளம்பி தன்னுடைய வீட்டுக்கு போயிருக்காரு. இதுதான் நிஜம். அதனால தான் அவரை கேப்டனாக நம்ம மதிக்கிறோம். என்றும் வாழ்க கேப்டன் நாமம். Thank you.